திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் அரசு பள்ளிக்குள்ள ஒரு விஷப்பாம்பு வந்து புகுந்திருக்கு. இது கடித்த ஒரு மாணவன் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காரு. அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்திலையும் குமாரமங்கலம் பகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில ஒரு விஷப்பூச்சி கடிச்சு 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷப்பூச்சி மற்றும் விஷப்பாம்பு கடித்து உயிரிழந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அவங்களோட குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை திமுக மேல வச்சிருக்காரு. திமுக ஆட்சியில அடிப்படை கட்டமைப்போ சுகாதாரமோ இல்லாத ஒரு அவலமான நிலையை தான் ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப வந்து வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை திமுக மேல அடுக்கடுக்கா சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மாணவர்கள் உயிர் போகும் அளவுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் கொடுமையின் உச்சம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேற்கூரை இடிந்து விழுந்துருமோ இல்ல சுவர் இடிஞ்சு விழுந்துருமோங்கிற பயத்திலேயே வந்து அரசு பள்ளிக்கு மாணவ மாணவிகள் ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்காங்க. சில பள்ளிகள்ல இருக்கக்கூடிய நீர் தொட்டிகளை அந்த பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களை வச்சு சுத்தம் பண்றாங்க. இந்த பள்ளிகளுக்கு மாணவர்கள் படிக்க போறாங்களா இல்ல இவங்களுக்கு வேலை செய்ய போறாங்களா? அந்த பள்ளியில இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து நீர் தொட்டிகளை சுத்தம் செய்த அளவுக்கு கூட ஆட்கள் வைக்க முடியாத அளவுக்கு திமுக ரொம்ப வந்து அவல நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை திமுக மேல வந்து வச்சிருக்காரு. கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி ஆடம்பர மேடையை மட்டும் போட்டுட்டு சுய விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட விஷப்பூச்சி மற்றும் விஷப்பாம்பு கடித்து உயிரிழந்த மாணவர்களுடைய குடும்பத்துக்கு உரிய நிவாரணத் தொகையை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய அறிக்கையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு.